ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் நம்மள வெற்றியாளர்களா மாத்தக்கூடிய சூப்பரான ஒரு evening routine. டே கைப்புள்ள, இன்னும் ஏண்டா முழிச்சிட்டு இருக்க, தூங்கு அப்படின்னு கண்ட நேரத்துல தூங்கி எழுந்துக்கிறது. இதெல்லாம் ஈவினிங்ல பண்ணா எப்படி நம்ம ருட்டீனை சரியா மாத்த முடியும்? அதை அதை எப்பப்ப எப்படி எப்படி செய்யணுமோ அப்பப்ப அப்படி எப்படி செய்யணும். காலையில எழுந்திருக்கணும், அதை செய்யணும் இதை செய்யணும், அப்பதான் சக்சஸ் கிடைக்கும் அப்படின்னு பல விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா அந்த காலையை நமக்கு ஏத்த மாதிரி வடிவமைச்சுக்க முந்தின நாள் ஈவினிங்கும் நைட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது எப்படி ஈவினிங் எல்லாம் ஹெவியா விளையாடிட்டு நைட்டெல்லாம் விடிய விடிய முழிச்சு படம் பார்த்துட்டு காலையில பக்காவா மார்னிங் ருட்டீனை ஃபாலோ பண்ண முடியும்? கண்டிப்பா முடியாது. சோ இங்க எல்லாமே கனெக்டட்னு புரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு காலை வேலை சிறப்பா இருக்கணும்னா முந்தின நாள் ஈவினிங்கும் நைட்டும் சிறப்பா இருந்திருக்கணும். அதுதான் இங்க ரோல். பர்ஃபெக்டான ஈவினிங் ருட்டீனை எப்படி ஃபாலோ பண்றது, அதோட பெனிஃபிட்ஸ் என்னென்ன, இதை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்க இந்த பதிவை முழுசா கேளுங்க. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஆடியன்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ப்ரமோஷனுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க இன்ஸ்டாகிராம் லிங்க் இல்ல இமெயில் ஐடி கிளிக் பண்ணி எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. ஓகே, இப்ப முதல்ல ஈவினிங் ருட்டீன் ஃபாலோ பண்றதால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். எல்லா மக்களுக்கும் இந்த ஈவினிங் டைம் அப்படிங்கிறது எல்லா வேலையும் முடிச்சுட்டு பொட்டியை கட்டிட்டு ரிலாக்ஸ் ஆகி தூங்குறதுக்கு ரெடி ஆகுற நேரம் தான். ஒவ்வொரு நாளும் பக்காவான ஈவினிங் ருட்டீனை ஃபாலோ பண்ணோம்னா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. முதல்ல நம்மளால அடுத்த நாளைக்காக டைமை எஃபெக்டிவா ப்ரிப்பேர் பண்ணிக்க முடியும். இது நம்ம கிட்ட இருக்க ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான எண்ணங்கள் கிட்ட இருந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணும், ஆங்ஸைட்டியை கம்மி பண்ணும். பிளஸ் நம்ம மைண்டை பெட்ல படுத்துட்டு தூங்குறதுக்கு ஏத்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணும். ஸோ நம்ம வேகமா தூங்கவும் முடியும். இதெல்லாம் தான் நமக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமான பெனிஃபிட்ஸ். பட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லா ஈவினிங் ருட்டீன்ஸும் ஆரோக்கியமானதில்ல. ருட்டீன் அப்படிங்கிறது நம்ம தினமும் ரிப்பீட்டடா பண்ணிக்கிட்டு இருக்க ஹேபிட்ஸ் தான். எப்படி நல்ல ஹேபிட்ஸை நம்ம ஃபாலோ பண்றோமோ அதே மாதிரி கெட்ட ஹேபிட்ஸையும் ஈஸியா எடுத்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா ஆரோக்கியமான முறையில நம்ம ஈவினிங் ருட்டீனை ரெடி பண்ணணும். அதுக்கு சில முக்கியமான 10 விஷயத்த ஃபாலோ பண்ணணும். நம்பர் 1, ஸ்கிரீன்ஸை தவிர்க்கணும். இப்ப எல்லாமே டிஜிட்டலா தான் இருக்கு. டிஜிட்டல் டெக்னாலஜி இதெல்லாம் இல்லாம நம்மளால இருக்க முடியறதில்ல. பழையபடி இயற்கையோட இணைஞ்சு விவசாயம் பண்ணி வாழுங்கன்னா எத்தனை பேர் அதை அக்செப்ட் பண்ணிப்போம். ஸோ இந்த டிஜிட்டல் கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது ரொம்பவே ஜாஸ்தியா இருக்கு. சில விஷயங்கள்ல அவசியமாவும் இருக்கு. ஆனா கொஞ்சம் பிரேக் எடுக்க வேண்டியது இன்னும் அவசியம். ஏன் பிரேக் எடுக்கணும்? ஒரே டைம்ல பல வகையான தகவல்களை ஒன்னா சேர்த்து எடுத்துக்கிற அளவுக்கு நம்ம பிரெயின் டிசைன் பண்ணப்படல. காலையில 9 மணிக்கு எடுக்கிற போனை நைட் 9 மணிக்கு தான் கீழே வைக்கிறீங்கன்னா அந்த 12 மணி நேரம் நீங்க மூளைக்கு பாம் பிளாஸ்ட் மாதிரி ஒரே டைம்ல இஃபெக்டிவான தகவல்களை கொடுக்குறீங்க. பாத்ரூம் போறப்போ வச்சும் கேப் கொடுக்கலான்னு இல்ல, அப்போ அந்த போனோடயே போறது. சாப்பிடுறப்ப போனு, பெட்ல படுத்திருந்தா போனு, இப்படி ரியாலிட்டியை மறக்கிறப்போ நமக்கு பெட்டரான லைஃப் ஸ்டைல் கிடைக்காது. சாயங்காலம் 6 இல்ல 7 மணி ஆனதும் போனு, டிவி, லேப்டாப் இந்த மாதிரி எல்லா டிஜிட்டல் விஷயங்களையும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் ஸ்கிரீன்ல உட்காந்துருக்கிறது, முக்கியமா தூங்க போறதுக்கு முன்னாடி அதிகமா போனு, லேப்டாப் இல்ல டிவி ஸ்கிரீனை பாக்குறப்போ அதனால நம்மளோட ஸ்லீப் சைக்கிள் பாதிக்கப்படும். இதனால ஸ்ட்ரெஸ் லெவல்ஸும் அதிகமாகும். டிஜிட்டல் ப்ராடக்ட்ஸ்ல இருந்து வெளிப்படுற ப்ளூ லைட் மூலமா நம்ம உடல்ல இருக்க மெலட்டோனின் பாதிக்கப்படும். இந்த மெலட்டோனின் தான் நம்ம தூக்கத்தை ரெகுலேட் பண்ணும். அது பாதிக்கப்பட்டா நமக்கு தூக்கத்துல தான் பாதிப்பு ஏற்படும். ஸ்கிரீன் டைமை நம்ம கம்மி பண்றப்போ நம்ம மைண்டுக்கு தேவையான ரெஸ்ட்டை கொடுக்க முடியும். 6 மணி 7 மணில இருந்தே போன் எடுக்க கூடாதுன்னா எப்படி அப்படின்னு யோசிச்சா தூங்க போறதுக்கு குறைஞ்சது 1 மணி நேரத்துக்கு முன்னாடியாச்சும் டிஜிட்டல் ஸ்கிரீனை பார்க்காம இருக்கிறது நல்லது. அதாவது no phones, tabs, computers, TV. இதுக்கு பதிலா சில காமிங்கான விஷயங்கள்ல ஈடுபடணும். லைக் புக் ரீட் பண்றது, ஜேர்னலிங் பண்றது, மெடிடேட் பண்றது, இந்த மாதிரி எல்லாம் செய்யணும். கரெக்டா ஞாபகம் வச்சுக்க முடியலன்னா டிஜிட்டலா நிறைய ஃபீச்சர்ஸ் வந்துருச்சு. ரிமைண்டர் மாதிரி அலார்ம் செட் பண்ணி போதும், அவள்தான், இனிமே நோ ஸ்கிரீன்ஸ் அப்படின்னு பக்காவா ருட்டீன்ல இருக்கலாம். இல்ல குறிப்பிட்ட வெப்சைட்ஸ், ஆப்ஸ் இதெல்லாம் நான் ரொம்ப அடிக்ட் ஆகுது, ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னா அதை பிளாக் பண்றதுக்கு ஏற்ற மாதிரி சில முக்கியமான ஃபீச்சர்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஈவினிங் ருட்டீன்ல முக்கியமா ஃபாலோ பண்ண வேண்டியது, தூங்குறதுக்கு குறைஞ்சது 1 மணி நேரத்துக்கு முன்னாடியாச்சும் டிஜிட்டல் ஸ்கிரீனை அவாய்ட் பண்ணணும். அடுத்து நம்பர் 2, வேலைகளுக்கு பவுண்டரிஸ் செட் பண்ணணும். ஈவினிங் நல்லா ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கணும்னா நீங்க முதல்ல ஒர்க் மோட்ல இருந்து வெளியே வரணும். வீட்லயே ஒர்க் பண்ணக்கூடிய சில ஃப்ரீலான்சர்ஸுக்கு இதெல்லாம் கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா அவங்களாம் கிடைக்கிற டைம்ல வேலை பார்ப்பாங்க. பட் கரெக்டா ஸ்கெடியூல் போட்டு ஒர்க்கை முடிக்கிற நேரத்துல முடிச்சுட்டு சாயங்காலம் 5 மணிக்கெல்லாம் ஃப்ரீயாக ஸ்டார்ட் பண்ணிடணும். நம்ம மைண்டும் பாடியும் இந்த ஈவினிங் டைம் வந்துட்டா என்ஜாய் பண்ண ஆரம்பிக்கணும். 5 இல்ல 6 மணிக்கெல்லாம் ஒர்க் மோட்ல இருந்து நான் வெளியே வந்துருவேன் அப்படின்னு பிளான் பண்ணா அதை பக்காவா செயல்படுத்தணும். வேலைகள் எப்பவும் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதை நம்ம தான் மேனேஜ் பண்ணி முடிச்சு வைக்கணும். ஸோ பக்காவான ஃபினிஷ் டைமை செட் பண்ணணும். அதே டைம்ல தினமும் வேலையை முடிக்க பார்க்கணும். ஃபினிஷ் டைம் வந்த உடனே ஒர்க் ரிலேட்டட் நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணி வச்சிடணும். வீட்லயே ஒர்க் பண்றதா இருந்தா எந்த இடத்துல வேலை பார்க்குறீங்களோ அங்கிருந்து வெளியே வந்து வேற இடத்துக்கு போயிடணும். ஸோ ஒர்க்குக்குன்னு தனி ஸ்பேஸை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் ஃபினிஷிங் டைம் வந்ததும் வெளியே வர முடியும். அடுத்து நம்பர் 3, ஜேர்னலிங் பண்றது. ஜேர்னலிங் அப்படிங்கிறது சும்மா தினமும் நடந்த விஷயத்த எழுதுறோம் அப்படிங்கிறது மட்டும் இல்ல, ரிஃப்ளெக்ஷன், கிராட்டிடியூட், இன்டென்ஷன்ஸ் இது செட் பண்றது. இதுக்கெல்லாம் சக்தி வாய்ந்த கருவி இது. நம்ம இந்த ஈவினிங் ருட்டீன்ல இதை ஆட் பண்ணிக்கணும். நைட் உட்காந்து அன்னைக்கு என்னெல்லாம் நடந்துச்சோ, எதுக்கெல்லாம் நன்றி சொல்லணுமோ அதெல்லாத்தையும் எழுதுங்க. என்ன ஃபீலிங்ஸ் எல்லாம் இருந்ததோ அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த நாளைக்கான இன்டென்ஷன்ஸையும் செட் பண்ணிக்கோங்க. மென்டல் டீடாக்ஸ் பண்ணணும். அன்னைக்கு நடந்த கெட்ட விஷயங்களை அன்னைக்கே ரிமூவ் பண்ணிடணும். பிளஸ் இந்த ஜேர்னலிங் நம்ம எமோஷன்ஸை எக்ஸ்பீரியன்சஸா ப்ராசஸ் பண்ணவும் உதவி பண்ணும். நன்றி உணர்வை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாம பாசிட்டிவ் மைண்ட் செட்டையும் செட் பண்ணணும். அப்பதான் நம்மளோட ஸ்லீப் குவாலிட்டியும் அதிகமாகும். மொத்தமா நம்ம ஆரோக்கியமானவங்களாவும் ஆகும். ஸோ இந்த ஜேர்னலிங்கை தொடர்ந்து செய்யக்கூடிய பழக்கமா மாத்துங்க. தினமும் இந்த டைம்ல நான் ஜேர்னலிங் பண்ணுவேன் அப்படின்னு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. சும்மா எழுத ஆரம்பிக்காம நான் இன்னைக்கு இந்த 3 விஷயங்களுக்கு நன்றியோட இருப்பேன், இன்னைக்கு நான் இந்த பாடத்தை கத்துக்கிட்டேன், இப்படி சில பாசிட்டிவான ப்ராம்ஸோட எழுத ஸ்டார்ட் பண்ணுங்க. இதை தினசரி செஞ்சுக்கிட்டே வரப்போ இந்த ஜேர்னலிங் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமானதா மாறும். அடுத்து நம்பர் 4, மெடிடேஷன் அண்ட் ரிலாக்ஸேஷன். இரவு நல்லா தூங்கணும்னா அதுக்கு இந்த தியானமும் ஓய்வும் ரொம்ப முக்கியம். மைண்டு ஃபுல்லா எண்ணங்கள் நச்சரிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னா எப்படி நிம்மதியான தூக்கம் கிடைக்கும்? நம்ம தியானம் பண்றப்போ மைண்டு காம் ஆகும், பதட்டம் கம்மியாகும், நம்ம உடலை தூங்க வைக்கிறதுக்கு தயார் பண்ணும். அன்னைக்கு நாள் முழுக்க நடந்த பிஸி ருட்டீனுக்கும் இரவு தேவைப்படுற நிம்மதியான தூக்கத்துக்கும் நடுவுல ஒரு பிரிட்ஜ் மாதிரி இந்த தியானம் இருக்கணும். தினசரி மெடிடேஷன் பண்றப்போ தூக்கத்தோட தரம் அதிகமாகுமா. பிளஸ் தூக்கமின்மை அப்படிங்கிற பிரச்சனைக்கே இடம் இருக்காது. மைண்டும் அமைதியா இருந்து உடலும் ஓய்வு நிலையில இருந்து நல்ல தூக்கமும் கிடைச்சா நம்ம மொத்த வாழ்க்கையோட தரமும் உயரும். இப்பதான் புதுசா மெடிடேஷன் ஆரம்பிக்க போறீங்கன்னா நைட்டு கொஞ்ச நேரம் மட்டும் தியானம் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்புறமா டைம் கவுண்ட்டை ஜாஸ்தி பண்ணுங்க. ஒரு அமைதியான இடத்த சூஸ் பண்ணி கம்ஃபர்டபுளா உட்காருங்க. உங்க பிரெத்துல மட்டும் கவனத்தை செலுத்துங்க. சில ஆப்ஸ் எல்லாம் மெடிடேஷனுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கு, அதை கூட ஃபாலோ பண்ணிக்கலாம். இங்க எல்லாமே கன்சிஸ்டன்சி தான். தொடர்ந்து ஒரு விஷயத்த செஞ்சாதான் அதோட இஃபெக்டிவ்னஸை ஃபீல் பண்ண முடியும். ஈவன் தினமும் 10 நிமிஷம் நீங்க தியானம் பண்ணா கூட பெரிய டிஃபரன்ஸை பாப்பீங்க. அடுத்து நம்பர் 5, உடலோட ஊட்டச்சத்து மேல கவனம் செலுத்தணும். நம்ம ஈவினிங் என்ன சாப்பிடுறோம், நைட் என்ன சாப்பிடுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுதான் அடுத்த நாள் காலையில நம்ம எப்படி ஃபீல் பண்ண போறோம் அப்படின்னு தீர்மானிக்க போகுது. நைட்ல நல்ல ஃபுட்ஸ் சாப்பிடணும், அப்பதான் அது நம்ம தூக்கத்துக்கு சரியா இருக்கும். பிளஸ் நடுராத்திரியில நம்ம தூக்கத்துல இருந்து எழுப்பாது. காலையில ராஜா மாதிரி சாப்பிடணும், பகல்ல மந்திரி மாதிரி சாப்பிடணும், இரவு பிச்சைக்காரன் மாதிரி சாப்பிடணும். ஆனா நம்ம நைட்ல தான் அதிகமா இருக்க உணவு, ரொம்ப ஹெவியான உணவுகள் லைக் பரோட்டா இந்த மாதிரி எல்லாம் சாப்பிடுறோம். இதெல்லாம் நம்ம தூக்கத்தை பாதிக்கும். ரொம்ப ஸ்பைசியான ஃபுட்ஸ், அசிடிக் ஃபுட்ஸ் எதுவும் சாப்பிடக்கூடாது. நெஞ்செரிச்சலை அதை தூண்டி விட்டுடும், தூக்கம் பாதிக்கப்படும். நம்ம என்ன சாப்பிடுறோம் அப்படிங்கிறத விட எப்ப சாப்பிடுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். தூங்குறதுக்கு 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே எல்லா சாப்பாட்டையும் சாப்பிட்டு முடிச்சிருக்கணும். அதுதான் சரியான முறை. தூங்குறதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி வயிறு ஃபுல்லா பரோட்டா சால்னாவை சாப்பிட்டுட்டு தூங்குனா எப்படி நிம்மதியான தூக்கம் வரும்? நைட் டைம்ல லைட் ஃபுட்ஸ், சீக்கிரம் செரிக்கக்கூடிய ஃபுட்ஸ் சாப்பிடணும். மெக்னீசியம், கால்சியம், ட்ரைட்டோஃபேன் அதிகமா இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிட்டா நல்லா தூக்கம் கிடைக்கும். உதாரணத்துக்கு வாழைப்பழம், பாதாம், யோகர்ட், பால் இப்படி சாப்பிடலாம். அவாய்ட் பண்ண வேண்டிய முக்கியமான உணவுகள் காஃபி, டீ, அதிகமா சர்க்கரை இருக்கக்கூடிய உணவுகள். மோஸ்டா நைட்ல இனிப்பு வகை இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடவே கூடாது. ஸோ 2ல இருந்து 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே எல்லா சாப்பாட்டையும் முடிச்சிருங்க. அடுத்து நம்பர் 6, ரீட் பண்ணுங்க. ரீடிங்கோட மேஜிக்கை ஃபீல் பண்ணுங்க. ஏன் தூங்குறதுக்கு முன்னாடி புக் ரீட் பண்ணணும்? அன்னைக்கு நாள் முழுக்க இருந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து தப்பிக்கவும் நல்லா ரிலாக்ஸ் ஆகும் ரீடிங் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நம்ம போன்ல, லேப்டாப்ல பாக்குறத விட இந்த மாதிரி புக்கில் பாக்குறப்போ பிரெயின் டிஃப்ரெண்டான வழியில செயல்படும். ஸோ ரிலாக்ஸேஷன் கிடைக்கும், ஸ்ட்ரெஸ்ஸும் குறையும். நம்ம புக் ரீட் பண்றப்போ கம்ப்ளீட்டா வேற உலகத்துக்குள்ள போயிடுவோம். புதுசா ஏதாச்சும் ஒரு விஷயத்த கத்துக்கிட்டே இருப்போம். லைஃப்ல ஒரு முழுமை கிடைச்ச மாதிரி இருக்கும். ரொம்ப காமா ஃபீல் பண்ண வைக்கிறது இந்த புக்கு தான். ஃபிக்ஷன், போயட்ரி, செல்ஃப் டெவலப்மெண்ட் இது சம்பந்தமா நிறைய புக்ஸ் படிக்கிறப்போ நிறைய சேஞ்சஸை ஃபீல் பண்ண முடியும். ரொம்ப த்ரில்லரான புக்ஸ், அகாடமிக் ஓரியன்டா இருக்கக்கூடிய புக்ஸ் இதெல்லாம் அதிகம் வேண்டாம். இதெல்லாம் மைண்டை ரொம்ப ரொம்ப ஆக்டிவா வச்சுக்கும். ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு லேசான புக்ஸை நீங்க ரீட் பண்றது ரொம்ப நல்லது. அடுத்து நம்பர் 7, கொஞ்சம் லைட்டான எக்ஸசைஸ் பண்ணணும். ஈவினிங் ஆர் நைட் கொஞ்சம் உடம்ப ஸ்ட்ரெச் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணியே ஆகணும். ஏன்னா நாள் முழுக்க ரொம்ப பிஸியா உடம்ப அலக்கழிச்சிருக்கும். அதனால இந்த சின்ன மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்குன்னு ரொம்ப ஹெவியான எக்ஸசைஸ் எல்லாம் பண்ண வேண்டாம். அது உடம்ப ரொம்ப ஹீட் ஆக்கிடும், நைட்டு தூங்க முடியாது. மோஸ்டா தூங்குறதுக்கு ஒரு 4 மணி நேரம் முன்னாடி எக்ஸசைஸ் பண்ணுங்க. கொஞ்சம் லைட்டான எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டா அது டென்ஷனை ரிலீஸ் பண்ணும், உடம்புல ரத்த ஓட்டத்தை சீராக்கும், பிளஸ் பாடியை ரெஸ்ட் எடுக்க வைக்க தயார் பண்ணும். பகல் நேரத்துல பகல் வேலைகளை செஞ்சு ஒரு பீஸ்ஃபுல்லான ஈவினிங் அடைய இது பெஸ்டானவே. கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணா கண்டிப்பா உடம்பு டயர்டாகி தூங்க தான் சொல்லும். என்னென்ன லைட் எக்ஸசைசஸ் பண்ணலாம்? யோகா பண்ணலாம், அது நம்மள நல்லா காம் பண்ணும். லைட்டா அங்கங்க ஸ்ட்ரெச் பண்ணலாம். அன்னைக்கு நாள் முழுக்க செஞ்ச வேலையில உடம்புல என்ன ஸ்டிஃப்னஸ் எல்லாம் இருந்துச்சோ அதெல்லாம் இது சரி பண்ணும். இன்னும் பெட்டரா வெளியே ஃப்ரீ டைம் வாக் மாதிரி போகலாம். அது தெரப்பியூட்டிக்கா ஃபீல் ஆகும். சாயங்காலம் மரங்கள், செடிகள் இதெல்லாம் பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். ஸோ நேச்சரோட கனெக்ட் ஆகி தூங்க போறதுக்கு முன்னாடி ஃப்ரெஷ் ஏரை சுவாசிச்சுட்டு தூங்குங்க. அடுத்து நம்பர் 8, தூக்கத்தை தூண்டுற மாதிரியான சூழலை உருவாக்கணும். நம்மளை சுத்தி இருக்க என்வாயன்மெண்ட் நம்ம தூக்கத்தோட தரத்தை கண்டிப்பா பாதிக்கும். ரொம்ப மோசமான என்வாயன்மெண்டா இருக்கு, அன்கம்ஃபர்டபுளான சூழலா இருக்குன்னா கண்டிப்பா தரமான தூக்கம் கிடைக்காது. Room temperature, lightning, noise levels இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மள நல்லா ஆழமா தூங்க வைக்கும், நல்லா ரெஸ்ட் எடுக்க வைக்கும். ஸோ உங்க என்வாயன்மெண்ட்டை பாசிட்டிவா தூங்குறதுக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணிட்டா நைட்டு தொந்தரவு இல்லாத தூக்கம் கிடைக்கும். ரூம் டார்க்கா இருக்கணும், அமைதியா இருக்கணும். ரொம்ப குளிரா இல்லாம ரொம்ப சூடாவும் இல்லாம கொஞ்சம் கூலா இருந்தா நல்லா தூக்கம் வரும். கர்டன்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிடணும். சுத்தி இருக்க சத்தத்தெல்லாம் கம்மி பண்ணிடணும். பெட்டு, பில்லோ இதெல்லாம் சாஃப்டா கம்ஃபர்டபுளா இருக்கணும். ரூமை நல்லா வாசமா வச்சுக்கோங்க. லாவெண்டர் சென்ஸ் மாதிரி மைல்டான வாசம் வரக்கூடிய சென்ஸ் யூஸ் பண்றப்போ ரிலாக்ஸ்டா தூங்க முடியும். இதை அரோமா தெரப்பின்னு கூட சொல்லுவாங்க. லாஸ்டா உங்க பெட்ரூம் எந்த குப்பையும் இல்லாம நீட்டா கிளீனா இருக்கணும். அதுதான் நம்ம மைண்டையும் நீட்டா வச்சு தூங்க வைக்கும். அடுத்து நம்பர் 9, நாளைக்கு ஏத்த மாதிரி இன்டென்ஷன்ஸை வைக்கணும். அடுத்த நாள் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற ஒரு சின்ன புரிதல் வந்துட்டா நமக்கு தெளிவான நேரான டிரெக்ஷன் கிடைக்கும். இது நம்ம ப்ரொடக்டிவிட்டிக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணாது, நம்மளோட நெக்ஸ்ட் டேவை நல்ல பர்பஸோட மோட்டிவேஷனோட ஸ்டார்ட் பண்ண ஹெல்ப் பண்ணும். நாளைக்கு இதெல்லாம் தான் நான் செய்ய போறேன் அப்படிங்கிற பிளான் இருந்தா அடுத்த நாள் காலையில வரக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம கம்மி பண்ணலாம், முடிவுகளை சரியா எடுக்கலாம். ஒவ்வொரு நைட்டும் தனி டைம் ஒதுக்கி அடுத்த நாள் என்ன வேலையை செய்யலாம், எது டாப் ப்ரையாரிட்டி அப்படின்னு நோட் பண்ணிக்கணும். நம்ம கோல்ஸ் எல்லாமே ரியலிஸ்டிக்கா இருக்கணும், அதை அச்சீவ் பண்ணக்கூடியதாகவும் இருக்கணும். இதை உங்களோட ஈவினிங் ஜேர்னலிங்கோட சேர்த்துக்கோங்க. ஈவினிங் நீங்க டைரியில எழுதுறப்பவே இதையும் எழுதிக்கோங்க. இதை தினமும் ஃபாலோ பண்ணா கொஞ்ச நாட்கள்லயே முன்ன விட ரொம்ப ப்ரொடக்டிவா இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ப்ளஸ் எல்லா நாட்களும் முழுமையடைஞ்ச ஃபீல் கிடைக்கும். அடுத்தது நம்பர் 10, கிராட்டிடியூட், பாசிட்டிவிட்டி இதெல்லாமே எம்ப்ரேஸ் பண்ணணும். கிராட்டிடியூட் அப்படிங்கிற விஷயம் நம்ம லைஃபை பெட்டரா மாத்தும். அதே மாதிரி பக்காவா பாசிட்டிவிட்டியோட இருக்கப்போ எந்த பிரச்சனைகளுமே பெருசா வராது. அன்னைக்கு நாள் முடிகிறப்போ பாசிட்டிவிட்டியோட முடிக்கணும். இன்னைக்கு நைட்டு நான் நிம்மதியா தூங்கணும், நாளை காலையும் இனிதே இருக்கணும் அப்படிங்கிற பாசிட்டிவான மைண்ட் செட்டோட தூங்க போகணும். அதே மாதிரி தூங்குறப்போ எல்லா விஷயங்களுக்கும் நன்றி சொல்லிட்டு தூங்கணும். அப்பதான் நல்ல பெட்டரான தூக்கம் கிடைக்கும். அன்னைக்கு நாளோட பாசிட்டிவான விஷயங்களை மட்டும் யோசிச்சு அதுக்கெல்லாம் நன்றி சொல்றப்போ நம்மளால பாசிட்டிவான மைண்ட் செட்டோட தூங்க முடியும். இது நம்ம தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ற நெகட்டிவ் எண்ணங்கள், ஆங்ஸைட்டி இதெல்லாத்தையும் கம்மி பண்ணும். தினமும் உங்களோட ஈவினிங் ருட்டீன்ல நீங்க நன்றியோட இருக்க 3 விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணி எழுதுங்க. சின்ன சின்ன சந்தோஷமான மொமெண்ட்ஸை யோசிச்சா கூட நிறைய நல்ல இம்பாக்ட் உங்களுக்குள்ள இருக்கும். இந்த பாசிட்டிவிட்டியையும் கிராட்டிடியூடையும் தினமும் ஃபாலோ பண்றப்போ உங்க டெய்லி லைஃப்ல நீங்க பார்க்கக்கூடிய பெர்ஸ்பெக்டிவை ரீஷேப் பண்ணிக்க முடியும். இந்த 10 விஷயத்தையும் ஈவினிங் ருட்டீன்ல ஆட் பண்ணிட்டு நைட்டு சீக்கிரமா தூங்க போய் பாருங்க. நெக்ஸ்ட் டே செம ஃப்ரெஷ்ஷா இருக்கும். நல்ல தூக்கம் உடலோட பிசிக்கல் ஹெல்த், மென்டல் ஹெல்த் எல்லாத்துக்குமே தேவையான ஒரு விஷயம் இது. அப்போ இந்த மாதிரி பாசிட்டிவான ஈவினிங் ருட்டீனை நீங்க உருவாக்கணும். ஸோ உங்க ஈவினிங் ருட்டீனை பெஸ்ட் ஆக்கி உங்களோட நெக்ஸ்ட் டேவை சூப்பரா ஸ்டார்ட் பண்ணி ப்ரொடக்டிவா இருங்க. இந்த பதிவை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஞாபகமா இதுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் Beyond The Ordinary அப்புறம் பாடி அண்ட் சோல் தமிழ் இது ரெண்டுத்துக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அழுத்துருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன்.